பத்திரிகையாளர் துரைக்கண்ணா நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். நாளைக்கு opanneerselvam தரப்பிலிருந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் நீடிப்பதா வேண்டாமா என்பது குறித்து முடிவு தெரிவிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அவர் என்ன முடிவை எடுப்பார் என எதிர்பார்க்கலாம்?
மரியாதைக்குரிய திரு OPS அவர்களை பொறுத்தளவுல அவர் எப்பவுமே நம்பிக்கை, விசுவாசம் என்ற அடிப்படையில தான் பயணிப்பாரு. அரசியல்ல அவருக்கென்று ஒரு தனித்தன்மை இருக்கிறது. எப்போதும் எந்த விஷயத்திலும் தடாலடியாக எந்த முடிவையும் எப்போதும் அவர் எடுத்ததில்லை. அந்த அடிப்படையில நின்று நிதானித்து இந்த முடிவை நிச்சயம் எடுப்பார். கட்சி தொண்டர்கள், கட்சியின் நிர்வாகிகள், அவரோடு அணிவகுத்திருக்கிற அனைவருமே ஒன்றுபட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வேண்டும் என்கிற அந்த பார்வையில் தான் பயணிக்கிறார். அந்த அடிப்படையில் தான் திரு OPS அவர்களுடைய முடிவும் செயல்பாடும் இருக்கும். தனி கட்சி என்பதோ அல்லது யாரோடு கூட்டணி என்பதோ எந்த விதமான முடிவை எடுப்பார் என்பது நிச்சயமா இன்னும் ஒன்று இரண்டு நாட்களில் தெரிந்துவிடும். மத்திய அரசை நடத்துகிற பாரதிய ஜனதா கட்சியோடு அவருக்கு ஒரு மிக நெருக்கமான உறவு இருந்தது. தொடர்ந்து அவர்கள் புறக்கணிக்கிறார்கள் என்கிற நிலை வந்தபோது ஒரு மாற்று முடிவை எடுக்க வேண்டிய நிர்பந்தத்தை பாரதிய ஜனதா கட்சி ஏற்படுத்திவிட்டது. ஒன்றிணைவோம், ஒருங்கிணைவோம் என்கிற அந்த கருத்தாக்கத்திற்கு திரு எடப்பாடி பழனிசாமியும் உடன்படவில்லை. எனவே இந்த சூழலில் என்ன விதமான முடிவை எடுக்கப் போகிறார் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாகத்தான் இருக்கிறது சகோதரி.